ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிலும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் பங்குனி உத்திரம் ஒரு நாள் விரதத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். அதாவது முருகப்பெருமான் சிலை மீது தேனாகவும் நெய்யாகவும் வடியுது, பாபா மீது விபூதியாக வந்து கொட்டுது அப்படின்ற ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன். எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தீங்க. அதில் ஒரே ஒரு நெகட்டிவ் கமெண்ட் கூட வரல. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஓரளவுக்கு எல்லாருமே கடவுளை உணர்ந்திருக்கிறவங்க தான் வந்து இந்த பதிவு பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சி இதில் ரொம்பவே எனக்கு மகிழ்ச்சியாக இருந்ததுங்க. எங்களுக்கு கொஞ்சம் தேனும் நெய்யும் வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த கேள்விக்கெல்லாம் பதிலையும் இந்த பதிவில் வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லைங்க, இன்று வியாழக்கிழமைன்றதுனால பாபாவோட அற்புதம் இல்லைன்னா எப்படி பாபாவோட அற்புதம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பாபாவுடைய ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கை என்னன்னு கேட்டுருவோம். இதெல்லாம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாய்ராம். பாபா இன்று நமக்கு என்ன ஒரு சத்திய வாக்கா நமக்கு தரப்போறாரு என்னன்னு பார்ப்போம். ரொம்ப பெரிய சத்திய வாக்கு கொடுத்துருக்காரு. ஒன்பதாம் அத்தியாயம் பேஜ் நம்பர் வந்து தொண்ணூற்றி ஒன்று கொடுத்துருக்காருங்க.
நீ அளித்த உணவு என் வயிற்றை நிரப்பியது. உணவு பரிமாறும்போது பசியோடு இருந்த ஒரு நாய்க்கு ரொட்டி துண்டு அளித்தாயே, அந்த நாய் என்னோடு ஒன்றியது. எல்லா உயிரினங்களிலும் நான் நிறைந்திருக்கின்றேன். பூனைகள், நாய்கள், பறவைகள், ஈக்கள், எறும்புகள், பசுகள் என அனைத்து உயிரினங்களும் வேண்டியவைதான். நான் அவைகளின் உருவங்களில் உலாவிக் கொண்டிருக்கின்றேன். அனைத்து உயிரினங்களிலும் என்னை காண்பவன் என்னால் நேசிக்கப்படுபவன். எனவே இத்வேதத்தையும் பேதத்தையும் மறந்து இன்று செய்வதைப் போல உயிரினங்களுக்கு உணவளித்ததன் மூலம் எனக்கு சேவை செய்.
நல்ல ஒரு அற்புதமான ஒரு வாக்கியம் தான் கொடுத்துருக்காரு. இன்று எல்லாரும் ஓரளவு காலையில் நேரம் பூஜையெல்லாம் முடிச்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் செய்த பூஜையில் இன்று பாபா வந்து அதிகாலையிலேயே வந்து நீங்கள் வைத்த பிரசாதமானதை வந்து உண்டு இருக்கிறார். அதாவது அது ஏதாவது ஒரு வாயிலா ஜீவன்கள் மூலமாக கூட வந்து அவர் நான் வந்து நீ கொடுக்கக்கூடிய அந்த உணவை நான் எடுத்துப்பேன் அப்படின்னு ஏதாவது ஒரு பூச்சி ஈன் ரூபமாக கூட நமக்கு வந்து பாபா நமக்கு அற்புதம் நிகழ்த்துவார். பங்குனி உத்திர பூஜை முறையை பற்றி நம்ம பார்த்துருவோம். ஏற்கனவே இரண்டு பதிவுகள் நான் கொடுத்துருக்கிறேன். இருந்தாலும் நாளைக்கு நாளைக்கு பங்குனி உத்திரம், அதாவது அதாவது பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை என்று வருது இல்லையா? இப்போ இதில் வந்து ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்குது. என்னன்னா, உத்திர நட்சத்திரம் பதினோராம் தேதி வருது, பௌர்ணமி நமக்கு பன்னிரெண்டாம் தேதி வருது, நாம என்னைக்கு வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு வந்து கேட்குறீங்க. அதாவது பங்குனி உத்திரம் என்றாலே உத்திர நட்சத்திரம் தான் இங்க கணக்கில் எடுக்கப்படும். அதனால வந்து உத்திர நட்சத்திரம் நமக்கு வெள்ளிக்கிழமை பதினாறாம் தேதி தான் இருக்கு. அன்றுதான் எல்லா திருக்கோவிலையுமே வந்து பங்குனி உத்திர திருவிழா வந்து கொண்டாட இருக்கிறதுனால நாம வந்து நம்மளுடைய விரத முறையை நாம அன்றையே வந்து செய்திடலாம். அதாவது அன்று காலை வெள்ளிக்கிழமை அன்று காலையில் நேரமாகவே எந்திரிச்சிருங்க.
விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க, அதாவது இது எல்லா விதமான வேண்டுதலுக்காகவுமே இருக்கலாம். திருமணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க, நல்ல வேலை வேணும்னு நினைக்கிறவங்க, கணவன் மனைவி ஒற்றுமையோடு இருக்கணும், குடும்பம் நல்ல சுபிட்சமா இருக்கணும், எங்க வீட்டில் எப்போ நிம்மதி சந்தோஷம் இருக்கணும், ஏன் முருகனோட அருள் பரிபூர்ணமா எனக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே தாராளமா விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இந்த விரதம் என்பது என்னன்னா, ஒரு நாள் முழுக்க நம்ம உபவாசமாக இருக்கலாம். அதாவது ஒருவேளை சாப்பாடை நீங்க ஸ்கிப் பண்ணிடலாம். இது ரெண்டுமே எங்களால முடியாதுமா நினைக்கிறவங்க தாராளமா சாப்பிடுங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அன்று முழுவதும் நாம அசைவத்தை தவிர்த்துட்டு நம்ம வீட்டில் பூஜை முறைகள் செய்து வழிபாடு செய்தாலே போதுமானது.
பூஜை செய்யக்கூடிய நேரம் காலையில் நமக்கு வந்து பத்து மணிக்குள்ளே நீங்கள் பூஜை முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது நம்ம காலையில் நாலு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளே நீங்கள் பூஜை முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை ராகுகாலம் யமகண்டம்லாம் வரும் இல்லையா, அதனால் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாலை நேரத்தில் அஞ்சு மணிலேருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் வந்து மாலை நேர பூஜை செய்யணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக நீங்கள் செய்யலாம். வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக செய்யலாங்க. நீங்கள் ஆறு வெற்றிலை வைத்து ஒரு விளக்கு ஏற்றினாலும் சரி, இல்லை ஆறு அகல் விளக்குகள் சரவணபவன்னு போட்டு ஏற்றினாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம்.
கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய வேலுக்கும் முருகப்பெருமானுக்கும் பால் அபிஷேகம் செய்யுங்க. பால் குடம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, வேண்டுதல் வச்சிருக்கீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான நாள். பால் குடம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க திருக்கோவிலில் வந்து பால் குடம் எடுத்துருங்க. இல்லை இது வரைக்கும் எடுத்ததே இல்லை, அதான் முதல் முறையாக எடுக்கிறேன், நான் வந்து ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எடுக்கலாங்க. அன்று முழுவதும் முருகப்பெருமான் வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருப்பார். ஏன்னா தேவயானி தாயாரை வந்து திருமணம் செய்த நாள் இல்லையா, அதனால ரொம்ப ரொம்ப மனமகிழ்ந்து இருக்கக்கூடிய அந்த நாளை நம்ம பால் அபிஷேகம் செய்யும்போது மனம் குளிர்ந்து இருப்பார். அந்த நேரத்தில் நம்ம போய் நம்ம என்ன வரம் கேட்டாலும் முருகப்பெருமானும் தாயாரும் அள்ளி கொடுக்க அன்னைக்கு காத்துட்டு இருக்காங்க. அதனாலதான் அதனால நம்முடைய எந்த வேண்டுதலாக இருந்தாலும் தாராளமா வந்துக்கலாம். நாம அன்று அந்த வரங்களை எல்லாம் கேட்டு வாங்கிடலாம். பிரசாதமா வந்து சிறுபருப்பு பாயசம், சக்கரை பொங்கல், தேனை தேனும் தினைமாவும் வைக்கலாம். இல்லைன்னா வடை, பாயசம், சாப்பாடு, சாம்பார் இதெல்லாமே செய்து கூட நம்ம வந்து வீட்டில் இலை போட்டு வழிபாடு செய்யலாம். அவரவர் வசதி வாய்ப்பை பொறுத்து இதில் ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் செய்து கூட முருகனை வந்து நம்ம வீட்டிலேயே கூட எளிமையான முறையில் வழிபாடு செய்துக்கலாம். கோவிலுக்கு போக முடிஞ்சவங்க கண்டிப்பாக அந்த திருக்கல்யாணம் நடக்கும், அந்த திருக்கல்யாணத்தில் கலந்துக்கோங்க. அங்கே கொடுக்கக்கூடிய அந்த மஞ்சள் கயிறு எல்லாம் வந்து ஏன்னா கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறீங்க அப்படின்னா அவங்க கொடுக்கக்கூடிய அந்த கயிறை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. திருமணம் ஆனதுக்கப்புறம் மாங்கல்யம் கயிறு மாற்றுவாங்க, அதுக்கு அந்த கயிறு வந்து பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. படிக்க வேண்டிய மந்திரங்கள் என்னன்னா, நீங்க எந்த மாதிரி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த மாதிரி வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி திருப்புகழ் எடுத்துக்கோங்க. அது திருமணமாகட்டும், இல்லை க குழந்தை வரமாகட்டும், கணவன் மனைவி ஒற்றுமையோடு இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம சொல்லுவோம் இல்லையா திருப்புகழ். இந்த மாதிரி அந்தந்த வேண்டுதலுக்குரிய திருப்புகழை தேர்ந்தெடுத்து அன்று முழுவதும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்யறது ரொம்ப நல்லதுங்க. இது நம்ம ஒரே அடியாக நம்ம காலையில படிக்க முடியலன்னு நினைக்க வேண்டாம். அன்று ஒரு நாள் முழுவதும் நம்ம டைம் எடுத்துக்கோங்க. காலையில, மாலை, இரவு அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து அழகாக பிரித்து கூட நூற்றி எட்டு முறை உங்கள் வேண்டுதலுக்குரிய திருப்புகழ் படிக்கிறது ரொம்ப சிறப்பானது.
அதுலேயும் ரொம்ப முக்கியமாக நான் ஏற்கனவே ரெண்டு பதிவுகள்லையுமே சொல்லியிருந்தேன், வேலை வாய்ப்புக்காக நீங்கள் வந்து காத்துட்ருக்கீங்க, நல்ல வேலை வாய்ப்பு அமையணும், இல்லை அரசாங்க சம்மந்தமான வேலைகளில் வந்து அமையணும் அப்படின்னா நீங்கள் வந்து யாரை பிடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சூரிய பகவானோட வழிபாட்டு முறை நமக்கு நல்ல பலன் தருங்க. அது உத்திர நட்சத்திரத்துக்கு உரிதான ஒரு தெய்வம்னா சூரிய பகவான் தான். அதனால அன்று நீ சூரிய வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. சூரியனார் கோவில் அப்படின்னு வந்து செங்குன்றத்துக்கு பக்கத்தில் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. அந்த கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னா தாராளமாக போயிட்டு வாங்க. அப்படி இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்கோவிலில் நவகிரகம் சன்னதி உண்டு. அதனால் காலை நேரமாக போய் அங்கே தீபம் ஏற்றி வழிபாடு செய்து முடிஞ்ச வரைக்கும் கோதுமையால் செய்யப்பட்ட உணவு வந்து அங்கே சாமிக்கு படைச்சிட்டு அங்கே வர எங்கள் எல்லாருக்கும் வந்து நீங்கள் வந்து தானம் கொடுக்கலாம். அதை தாண்டி வந்து கோதுமை இருக்குல்ல, ஒரு கிலோ ரெண்டு கிலோ அளவு வாங்கி அதையுமே நீங்கள் தானம் செய்தீங்க அப்படின்னா உங்கள் நினைச்ச காரியம் கைகூடி வரும். நீங்கள் ஒரு வேலைக்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமையும். இதே நீங்கள் முயற்சி செய்து பாருங்க. பங்குனி உத்திரம் என்றாலே வந்து எல்லா தெய்வங்களுக்குமே வந்து திருமணமான ஒரு நாள். அதனால் எல்லா தெய்வங்களுக்குமே ரொம்ப மனமகிழ்ச்சியோட சந்தோஷமா இருப்பாங்க. இந்த நாளில் நம்ம எல்லா தெய்வங்களையுமே மனதார வழிபாடு செய்து நீங்கள் எல்லாரும் கேட்டதை கேட்ட வண்ணமே வந்து கடவுள் கொடுக்கணும், முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு வரங்களை அள்ளி தரணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேன். இந்த பங்குனி உத்திரத்தை நல்லபடியாக எல்லாரும் சிறப்பாக வந்து வழிபாடு செய்யுங்க. இப்போ அடுத்தது வந்து என்னன்னா, முருகப்பெருமான் மீது நெய் வடியுது தேன் வடியுதுன்ற வீடியோ பதிவு நம்ம பார்த்துருந்தோம். பாபா மீது வந்து விபூதியாக வந்து கொட்டுது அப்படின்னு வந்து நம்ம பார்த்துருந்தோம். எல்லாம் ரொம்ப ரொம்ப மெய் சிலிர்ப்பாக இருந்தது. ரொம்ப அற்புதமான கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. நிறைய பேர் தனிப்பட்ட முறையில வந்து சொல்லியிருந்தீங்க, ரொம்ப அருமையான பதிவுமா, என்னுடைய கண்ணை என்னால் நம்ப முடியலமா, ரொம்ப மெய் சிலிர்ப்பாக இருந்தது அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. உண்மையிலே இப்போ இந்த கலியுகத்தில் நமக்கு இதெல்லாம் பார்க்கறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் தான் சொல்லணும் இல்லையா? அந்த பதிவில் சொல்லியிருந்தேன், அம்மா வந்து வீடு தேடி வரவங்களுக்கு நம்பிக்கையோட வீடு தேடி வரவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க, மற்றபடி கொரியர்லாம் அவங்க பண்ணுற மாதிரி இல்லைங்க அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். ஆனால் எல்லாருக்கும் வாங்கணுன்ற ஆசை இருக்குது மேக்ஸிமம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக வந்து குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உடல் ரொம்ப உபாதையாக இருக்கிறவங்க வந்து வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நானும் வந்து அம்மா கிட்ட நான் ரிக்வஸ்ட்டாக வச்சேன். என்னென்னா, நான் இப்படி ஒரு பதிவை கொடுத்தேன் அப்படின்னா என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து கண்டிப்பாக எனக்கு அது வேணும் மாறிமா, எனக்கு வாங்கி கொடுத்தே ஆகணும்னு சொல்லி எனக்கு கேட்பாங்கம்மா, நான் என்னம்மா பண்ணுறது அப்படின்னு. ஆனால் அந்த அம்மாவுடைய பெரிய மனசு என்ன அப்படின்னா, அவங்க உடனே அவங்களுடைய அட்ரஸும் அவங்களுடைய ஃபோன் நம்பரும் கொடுத்தாங்க. சரிம்மா, என்னுடைய வீட்டுக்கு வந்து யாராவது வாங்கிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து வாங்கிக்க சொல்லுமா அப்படின்னு சொல்லி அட்ரஸ் கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி கேட்டவங்க எல்லாருக்கும் நான் கொடுத்துருந்தேன். அதே சமயம் வந்து இப்போ வெளியூரில் இருக்கிறவங்க வந்து வர முடியல இல்லையா, இப்போ எனக்கு வேணுமே என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நானும் அம்மா கிட்ட வந்து ஒரு ரிக்வெஸ்ட்டாக வச்சேன், அம்மா நீங்கள் வந்து கொஞ்சம் கொரியர் அனுப்ப முடியுமான்னு கொஞ்சம் செக் பண்ணுங்கள் பாருங்கம்மா அப்படின்னு. ஏன்னா அவங்களையும் நம்ம குத்தம் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ வந்து அவங்களுடைய மகனும் மகளும் கூட இல்லை, இவங்க மட்டும் தனியாக இருக்காங்க. இப்போ வந்து எதனா ஒரு பொருள் வாங்கணும், இந்த கவர் வாங்கணும், தேன் ஊற்றி கொடுக்கணும்னா டப்பா வாங்கணும், இதெல்லாம் வாங்கணும்னா அவங்க கொஞ்சம் தூரம் கடை தெருவுக்கு வெளியே வரணுமா, அங்கே வந்து வாங்கிட்டு போய் கொடுக்கணும். அவங்க கொஞ்சம் வயசானவங்க தான், அவங்களுக்கு நம்ம நிறைய சிரமத்தை கொடுக்கக்கூடாது. இதை அவங்க கொடுக்கக்கூடியது அருள் பிரசாதம், அது நமக்கு ஃப்ரீயாக கிடைச்சிரும். ஆனால் அது கொரியர் செலவுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை நம்ம கொடுத்துறது ரொம்ப நல்லது இல்லை. அதனால அம்மா கிட்ட சொன்னால், நீங்கள் கொரியர் போடுற ஐடியா இருக்குது அப்படின்னா தாராளமாக கொரியர் சார்ஜ் என்னவோ அது கொடுத்துட்டு வாங்கிப்பாங்க.
நீங்கள் வந்து கொரியர் சார்ஜுக்கு எவ்வளோ ஆகுது எவ்வளோ ஆகுது என்னன்னு கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்கம்மா. அம்மாவுக்கு சொன்னேன், தயவு செஞ்சு கொரியர் சார்ஜ் வேண்டான்னு சொல்லாதீங்கம்மா, நீங்களும் கஷ்டப்பட்டு தான் அந்த பொருள் வந்து எங்களுக்கு எடுத்து ரெடி பண்ணி கொடுக்க போறீங்க. நீ கொரியர் சார்ஜ் கொடுத்தா தாராளமாக வாங்கிட்டு உங்களால் முடியும் அப்படின்னா செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு நான் வந்து அம்மா கிட்ட சொல்லியிருக்கேன். அதனால வந்து செய்கிறம்மா, சரி பார்க்குறேன் அப்படின்னு இருக்காங்க. அப்போ வந்து கொரியர் சார்ஜ் வாங்கிட்டு நான் வந்து பொருள் அனுப்பிச்சி வைக்கிறேன்னு இருக்காங்க. இது ஏன்னா இது பெரிய விஷயம் இல்லைங்களா, அவங்களுக்கும் நம்ம வந்து சிரமத்தை கொடுக்கக்கூடாது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறுரூபா ஆகுங்க. ஏன்னா ஒரு ஒரு கொரியரில் வந்து ஐம்பது ரூபான்றாங்க, அறுபது ரூபான்றாங்க. அதுக்கப்புறம் கொரியர் கவர் வாங்கணும், ஒரு டப்பா வாங்கணும், இதெல்லாம் கொஞ்சம் இருக்கிறதுனால ஒரு நூறுரூபா அப்படின்னு மினிமம் நான் சொல்லியிருக்கேன். ஒரு நூறுரூபா வந்து அவங்களோட நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அம்மா கிட்ட கேளுங்க. அதே சமயம் வந்து நான் வந்து நெய் வந்து இல்லை காலி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க, கொஞ்சம் தான் இருந்துதான். ஆனால் ஆனால் தேன் மட்டும் கொஞ்சம் இருக்குது, விபூதி கொஞ்சம் நிறைய இருக்குது. அதனால வந்து தேன் எல்லாருக்கும் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. விபூதி வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் நான் தரமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே சமயம் நான் என்ன சொல்றேன்னா, அது வந்து முக்கியமான விபூதி தேனுன்றதுனால நம்ம ஒரு தேன் பாட்டில் வாங்கிக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வேலுக்கும் அபிஷேகம் பண்ணிட்டு அந்த தேன் எடுத்துக்கோங்க. இந்த தேனையும் கலந்து கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா எவ்வளோ தருவாங்கன்னு தெரியல, எல்லாருக்கும் கிடைக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்தி கூட இந்த தேனை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போ அவங்களுடைய நம்பர், அட்ரஸ் இது எல்லாத்தையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் அதுலேருந்து பார்த்து எடுத்து அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஃபோன் பண்ணிடாதீங்க. ஏன்னா அம்மா வந்து அதிகமான நேரத்தில் அவங்க மந்திர ஜபத்தில் வந்து இருந்துருவாங்க. அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. அதுலேயும் அவங்க ரொம்ப வயசானவங்க, கொஞ்சம் முடியாதவங்க, பொறுமையாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. கிடைச்சா நல்லதுன்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க, கிடைக்காதவங்க வந்து வருத்தப்படாதீங்க, சரிங்களா? சரி, இப்போ வந்து பாபா நிகழ்த்திய ஒரு சூப்பரான ஒரு அற்புதம் வந்து என்னன்னு பார்த்துருவோம். இந்த அற்புதம் வந்து மலேசியாவை சேர்ந்த கஸ்தூரின்ற சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான். சகோதரி வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே மலேசியா தான். அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுங்க. அதாவது அவங்க நடக்க ஆரம்பிச்சதுலேருந்தே அந்த கோவிலுக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் ஆயிடுச்சு. முப்பது வருஷமா தொடர்ந்து போய்கிட்டு இருக்க ஒரு திருக்கோவில். கிட்டத்தட்ட முப்பது வருஷமா தொடர்ந்து அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வராங்க. ரொம்ப அழகா அம்சமா இருந்தாங்க மாரியம்மன். இவங்க வந்து எப்பவுமே போயிட்டு வர்றது வழக்கம். இப்போ வந்து அவங்களுக்கு வந்து நான் நடராஜரோட வழிபாட்டு முறையே சொல்றேன் இல்லையா, இவங்க அப்போ இவங்களுக்கு ஒரு ஆசை வந்திருக்கு, நாமும் வந்து நடராஜர் வழிபாடு செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து பிரதோஷ நாட்களில் நடராஜரையும் இவங்க வழிபாடு செய்திருக்கிறாங்க. அப்போ அப்படி திடீர்னு அவங்க வந்து மாரியம்மன் கோயிலுக்கு போயிருக்காங்க. போனால் கோயில் சுற்றி வர்றது வழக்கம். அங்கே ஒரு சாமியோடைய ஃபோட்டோ வந்து வரைஞ்சி வச்சிருப்பாங்க. இப்படி தொட்டு கும்பிட்டுட்டு இவங்க போயிடுவாங்க. ஆனால் அன்னைக்கு தான் அவங்க தொட்டு கும்பிடும்போது பார்க்குறாங்க, நடராஜருடைய அற்புதமான ஒரு பிம்பத்தை தான் இங்கே வந்து வரைஞ்சிருக்காங்க. இவ்வளோ நாட்கள் நம்ம வந்து நடராஜரை சுற்றி வந்திருக்கோம், என்ன தெய்வம்னே நமக்கு தெரியல. எப்போ நம்ம நடராஜரை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சோமோ அதுக்கப்புறம் தான் அவர் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. இது எவ்வளோ பேருக்கு நடந்திருக்குல, எத்தனையோ நாட்கள் நம்ம அந்த திருக்கோவிலுக்கு போயிருக்கோம், இந்த சாமி இவ்வளோ நாட்கள் இங்கே தான் இருந்தா, இவ்வளோ நாள் நம்ம கண்ணுக்கு தெரியலையே அப்படின்ற மாதிரி நாம எப்போ தேடி போகிறோமோ அப்போதான் அந்த தெய்வம் நம்மளை திரும்பி பார்க்கும். அப் அந்த மாதிரி இவங்களுக்கு எத்தனையோ முறை போயிட்டு வந்தோம், இவங்க வந்து நடராஜர் இது வரைக்கும் பார்க்கல, இப்போதான் முதல் முறையாக பார்த்ததும் அவ்வளோ ஒரு சந்தோஷமா அவங்களுக்கு. சரி, இப்போ இதே திருக்கோவில இன்னொரு ஒரு அற்புதம் பாபா நிகழ்த்தினது என்னன்னா, இவங்களுக்கு பாபா ரொம்ப பிடிக்கும். பாபாவோட சாய்ராம் வந்து எப்பவுமே அந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
அப்படி ஒரு நாள் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த திருக்கோவிலில் பாபாவோட ஃபோட்டோலாம் எதுவுமே கிடையாது. அன்னைக்கு ஒரு நாள் திடீர்னு அவங்க கோயிலுக்கு போகணுன்னும் போது வீட்டில் வந்து மஞ்சள் நிறத்தில் பூ வந்து நிறைய இருந்திருக்கு. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பூவை எடுத்து கட்டுறாங்க, பூ கட்டுறாங்க, ஒரு மாலை போல் கட்டி கட்டும்போது வந்து நான் சாய்ராம் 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 இவங்க சொல்லிக்கிட்டே அந்த மாலையை கட்டியிருக்காங்க. அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க. கோயிலுக்கு போயிட்டு சாமிக்கு கொடுத்தாச்சு. சாமிக்கும் அழகாக சூப்பராக போட்டுட்டாங்க, மாலை போட்டாச்சு. இவங்க வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துப்போம், மாலை அழகாக இருக்கே அம்மாவுக்குன்னு எடுக்கிற நேரத்துக்கு இவங்க வந்து ரெண்டு கிளிப் எடுக்கிறாங்க. முதல் கிளிப்பில் கழுத்தில் மாலை இருக்குது, ரெண்டாவது கிளிப்புக்கெலாம் அந்த போட்டிருந்த மாலை அழகாக அப்படியே நழுவி கீழே வந்து விழுந்திருக்கு. உங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கு. ஏன்னா அம்மா வந்து அப்படியே ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருக்குது அப்படின்னு அவங்க சந்தோஷப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அன்னதானம் கொடுத்துருக்காங்க. சரி, நான் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுட்டு வரலான்னு போயிருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்ப வந்து சாமியை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வராங்க. வந்து பார்த்தா அந்த கீழே இருந்த மாலையை எடுத்து சாமிக்கு போட்டுட்ருக்காங்க, அம்மனுக்கு போட்டுட்டாங்க. சரி, நம்ம இப்போ ஒரு ஃபோட்டோ எடுப்போன்னு அப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு இப்படி ரைட் சைடில் திரும்பி பார்க்குறாங்க, பாபாவுடைய ஃபோட்டோ. இது வரைக்கும் அந்த திருக்கோயில அவங்க பாபாவுடைய ஃபோட்டோ பார்த்ததே கிடையாது. ரொம்ப சந்தோஷம், நம்ம எத்தனையோ முறை இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம், கருவறைக்குள்ளே பாபாவுடைய ஃபோட்டோ இருக்கே, அது மாரியம்மன் கோவில் கருவறைக்குள்ளே பாபா ஃபோட்டோ இருக்கேன்னு உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சந்தோஷத்தோடு இவங்க பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இதில் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இவங்க எப்போவுமே எடுத்த ஃபோட்டோவெல்லாம் சூப்பராக ஒரு வீடியோ போல் எடிட் பண்ணுவாங்க. அது என்ன பண்ணுறாங்க, அது போல் எடிட் பண்ணலான்னு பார்க்கும்போது தான் தெரியுது என்னன்னா, இவங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டாங்களே, வந்ததுக்கப்புறமா எடுத்த ஃபோட்டோவில் பார்க்குறாங்க, இந்த மாலை அம்மனுக்கு போட்ட மாலை கீழே விழுந்ததுல, கீழே விழுந்த இடத்துல பாபாவுடைய சிலை இருக்குது. ரொம்ப அழகான அற்புதமான ஒரு சிலை ஒன்று அங்கே இருக்குது. அதை பார்த்ததும் இவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி. என்னன்னா, எந்த எந்த இடத்துல மாலை கண்டு கீழே விழுந்ததோ அங்கே பாபாவுடைய சிலை. அதுக்கப்புறமா யாரோ கொண்டு வந்து வச்சிருக்காங்க, இவங்க ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. ஆனால் அப்போ இவங்க வந்து பாபா சிலை இருக்குன்னா இவங்க அதை பார்க்கவே இல்லை. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் பார்க்குறாங்க. நம்ம ஆசையாக மாலை கட்டி கொண்டு போய் கொடுத்தோம்ல, அதை அம்மனும் ஏற்றுக்கிட்டாங்க, பாபாவும் ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா பாபாவுக்கு மஞ்சள் நிற பூனா ரொம்ப ரொம்ப இஷ்டம், ரொம்ப பிரியங்க அவருக்கு. மஞ்சள் நிறத்தில் அவர் பூனா ரொம்ப பிடிக்கும். அப்போது அவங்க கழுத்தில் போட்ட மாலையை அம்மா ஏற்றுக்கிட்டாங்க, கீழே விழுந்த பூவை பாபா ஏற்றுக்கிட்டாரு. எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குல்ல, கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்தாலே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பூ விழுந்த இடத்துல பாபா சிலை யார் அங்கே எப்போ எந்த நேரத்துக்கு கொண்டு வந்து வச்சுருப்பாங்க அங்கே தெரியல. இவங்களுக்கு அது அப்போ புரியவே இல்லை. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு எடிட் பண்ணி ஒரு ஃபோட்டோ எல்லாம் சேர்த்து ஒரு வீடியோவும் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நமக்கு இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அவ்வளோ மனசுக்கு நிறைவாக சந்தோஷமாக இதெல்லாம் ஒரு மெமரி மாதிரி இல்லை, நம்ம எடுத்து எடுத்து அப்பப்போ பார்த்துக்கலாம். ஏன்னா ஏன்னா தெய்வம் வந்து எப்போவுமே நமக்கு ஆசீர்வாதமும் வரங்களையும் கொடுத்துட்டு இருக்கு. ஆனால் இந்த மனசு இருக்கு பாருங்க, அப்பப்போ வந்து அது எல்லாத்தையும் மறந்துட்டு நீ எனக்கு என்ன பண்ண, நீ எனக்கு என்ன கொடுத்த அப்படின்னு ஒரு கேள்வி எப்போவுமே வச்சுக்கிட்டு தான் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அப்பப்போ வந்து பார்த்துக்கலாம் போல இருக்குங்க. சரிங்க, இன்றைய பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து சந்திக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பங்குனி உத்திர திருநாள் நல்வாழ்த்துக்களை நான் வந்து மனசார தெரிவிச்சுக்கிறேங்க. ஓம் சாய்ராம்.